தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கேற்ப ஆஜானு பாகுவான தோற்றப் பொலிவையும் நீள் வட்ட வடிவ பரந்த முக அமைப்பில் நவரசங்களை வெளிப்படுத்தும் சிறிய கண்களையும் மலையாளம் தமிழுடன் கொஞ்சி விளையாடும் வெண்கல பிரத்யேக குரல் வளம் என வர்ணிக்கக்கூடிய தோற்ற காரணிகளை தன்னகத்தை கொண்டவர்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக அதிர்ச்சி அளிக்கும் வகையில் கல்லீரல் கடும் பாதிப்பால் மறைந்து போன கலை உலக பன்முக நாயகர் கொச்சின் ஹனீஃபா ஆவார். நாடக கலைஞர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர், வில்லன் மற்றும் நகைச்சுவை நாயகர் என பற்பல திறன்களை தன்னுள் கொண்ட மகத்தான சாதனையாளர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை உடையவரான கொச்சின் ஹனீஃபா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், இயக்கிய ஹிட் திரைப்படங்கள் எவை, நடிப்பால் முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, கலைஞர் மு கருணாநிதியின் ஆசையை நிராகரித்த சூழல் என்ன, வென்ற விருதுகள் யாது, யாரை மனம் புரிந்து கொண்டார், காலம் கடந்து பிறந்த பாச மகள்களுக்கு பெரும் அரவணைப்பை தர முடியாத வண்ணம் காலம் செய்த விதியின் சூழ்ச்சி என்ன, எவ்வகை கல்லீரல் பாதிப்பால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள கொச்சியை பூர்வீகமாக கொண்ட வேலு தேடத்து தாரவத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்தைச் சார்ந்த ஏ பி முகமது மற்றும் ஹாஜிரா தம்பதியருக்கு பிறந்த இரண்டாவது செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் சலீம் அகமது கவுஸ் எனும் இயற்பெயருடைய வேலு தேடத்து முகமது கொச்சின் ஹனீஃபா ஆவார். இவருடன் ஏழு சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். மிக பெரும் குடும்பத்தில் பிறந்தவரான சலீம் அகமது கவுஸ் ஆனவர் பெற்றோரின் மாபெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த நிலையில் ஏனோ தெரியவில்லை, பெற்றோரின் விருப்பத்திற்கு மாறாக கலைகளின் மீது பெரும் நாட்டம் உடையவராகவே காணப்பட்டார். ஆடல் பாடல் என தனது சிறுவயது வாழ்வை மிகவும் குதூகலமாக கழிக்க ஆரம்பித்தவர் தனது பள்ளி படிப்பை கொச்சினில் இயங்கி வரும் புனித அகஸ்டின் பள்ளியில் இனிதே தொடர்ந்தார்.
இவ்வாறு ஆரம்ப கால கல்வியை சிறப்புடன் கற்று வந்த சிறுவன் கவுஸ் அவர்கள் பள்ளியில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளில் முதன்மை நாயகனாகவே வலம் வர ஆரம்பித்தார். இதன் பேரில் கலை மற்றும் கல்வியை தனது இரு கண்களாக பாவித்து வளர்ந்தவர் பள்ளி நாட்களில் தன் கைவண்ணத்தில் உருவான நாடகங்களிலும் தோன்றி ஆசிரியர்களை வியக்க வைத்தே வந்தார். இதன் பின்பு பள்ளி படிப்பை முடித்தவர் கல்லூரி படிப்பை புனித ஆல்பர்ட் கல்லூரியில் வெற்றிகரமாக தொடர்ந்து வணிகவியலில் இளங்கலை பட்ட படிப்பையும் சிறப்புடன் கற்று பட்டதாரி கலைஞரானார். கல்லூரி காலங்களில் கவுஸ் எழுதிய நாடகங்கள் மற்றும் அந்நாடகங்களில் அவர் ஏற்ற கதாபாத்திரங்களின் நேர்த்தியைக் கண்டு வியந்த சக மாணவர்களின் ஆலோசனையின் பேரில் நாடக உலகில் கால்பதிக்க ஆயத்தமானார். தனது மகன் கல்லூரி படிப்பை முடித்து ஒரு உயர் அதிகாரியாக மாறுவான் என நினைத்த பெற்றோரின் கற்பனை கனவு காணல் நீராக மாறிய நிலையில் கலை உலகில் பெரும் சாதனை படைக்க வேண்டும் என்ற லட்சிய கனவுகளுடன் மிதந்து வந்த சலீம் அகமது கவுஸ் அவர்கள் கிறிஸ்தவ ஃபாதிரியார் அபில் அவர்களின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டதும் கே ஜே யேசுதாஸ், சுஜாதா Mohan போன்ற பின்னணி பாடகர்கள் பணி செய்ததும் ஜெயராம், பிந்து பணிக்கர், ஹரிஸ்ரீ அசோகன், திலீப், கலாபவன் மணி உள்ளிட்ட நடிப்பு கலைஞர்களையும் சித்திக், லால் உள்ளிட்ட இயக்குநர்களை உருவாக்கியதுமான கொச்சின் கலாபவன் பயிற்சி பட்டறையில் இணைந்து நாடக மற்றும் மிமிக்ரி கலைஞராக தன்னை செம்மைப்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தார். இவ்வாறு கலை உலகில் தன்னை நன்கு ஈடுபடுத்திக் கொண்டு படிப்படியாக முன்னேற ஆரம்பித்தவர் கலாபவன் பயிற்சி பட்டறையில் மேடையேற்றப்பட்ட ஒரு பிரபல நாடகத்தில் ஹனிஃபா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பலரும் வியக்கும் வண்ணம் நடித்து வந்தார். பின்னர் நாட்களில் தனக்கு பெரும் புகழ் சேர்த்த அக்கதாபாத்திரத்தின் பெயரையும் தனது சொந்த ஊரான கொச்சின் பெயரையும் இணைத்துக் கொண்டு கொச்சின் ஹனீஃபா என்று சிறப்பிக்கப்படலானார். இதனைத் தொடர்ந்து நாடக உலகின் மறுக்க முடியாத நாயகராக உயர்வு பெற்று தனது தனி திறமையினாலும் பிரத்யேக குரல் வளத்தினாலும் எண்ணற்ற ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஹனிஃபா அவர்களுள்ளும் வெள்ளித்திரை எனும் சினிமாவில் தோன்றி நடிக்க வேண்டும் என்ற ஆவல் உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான். இதன் அடிப்படையில் ஹனிஃபாவின் கனவும் நனவாகும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டில் கிரியேச்சர் ஆர்ட்ஸ் தயாரிப்பில் பி Vijay இயக்கத்தில் ஜெயபாரதி நடிப்பில் வெளியான ஆழி முகம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் கொச்சின் ஹனீஃபா அவர்கள். எம் எஸ் பாபுராஜ் இசை மற்றும் கதையமைப்பால் வெற்றியடைந்த இத்திரைப்படத்தின் மூலம் மலையாள ரசிகர்களால் வரவேற்கப்பட்ட ஹனிஃபாவை தேடி இதன் பின்னர் எண்ணற்ற திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். காலேஜ் கேர்ள், வெளிச்சம் அகலே, சோட்டானிக்கர அம்மா, பஞ்சமி என தொடர் திரைப்படங்களில் பன்முக நாயகராக தோன்றி நடிக்க ஆரம்பித்த ஹனிஃபாவின் மற்றொரு கலை இலக்கான கதையாசிரியர் மற்றும் இயக்குனர் என்ற அந்தஸ்தும் அவரை தேடித்தான் வந்தன. இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் மம்முட்டி ரோஹிணி நடிப்பில் வெளியான ஒரு சந்தேசம் கூடி என்ற திரைப்படத்தை இயக்கி தனது மற்றொரு திறமையை நிரூபித்தவரை மலையாள திரையுலகம் கொண்டாடத்தான் ஆரம்பித்தது.
இதனையடுத்து மீண்டும் மம்மூட்டி நடிப்பில் மூணு மாசங்களுக்கு முன்பு, ஒரு சிந்தூர பொட்டிண்டே ஓர்மைக்கு, ஆண் கிளியுடே தாராட்டு உள்ளிட்ட தொடர் ஹிட் திரைப்படங்களை இயக்கி வந்த கொச்சின் ஹனீஃபாவின் இயக்கம் மற்றும் நடிப்பு திறனை நன்கறிந்த தமிழ் திரையுலகம் அவரை தன்பால் வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் மலையாளத்தில் வெளியான மூணு மாசங்களுக்கு முன்பு என்ற திரைப்படத்தின் கதையை தழுவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் முரசொலி செல்வம் அவர்களின் பூம்புகார் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கலைஞர் மு கருணாநிதியின் கதை வசனத்தில் Sivakumar, லக்ஷ்மி, Mohan, ராதிகா நடிப்பில் பாசப்பறவைகள் என்ற திரைப்படத்தை முதன் முதலில் இயக்கியதுடன் தன்ராஜ் என்ற Villain கதாபாத்திரத்தையும் ஏற்று தமிழ் திரை உலகில் அறிமுகமானார் கொச்சின் ஹனீஃபா அவர்கள். கதையின்படி டாக்டர் சங்கராக தோன்றிய Mohan ஐ காதல் என்ற வலையில் வீழ்த்திய காதலியுடன் இருக்கும்படியான புகைப்படங்களை காண்பித்து பிளாக்மெயில் செய்யும் லாரி டிரைவர் தன்ராஜ் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த ஹனீஃபா அவர்கள் ஒரு கட்டத்தில் டாக்டர் சங்கரை கொல்ல, இதனால் கொதிப்படைந்த டாக்டர் சுகுமார் எனும் Sivakumar ஆல் கொல்லப்படும் கதாபாத்திரமாக தோன்றி வில்லத்தனத்தால் காட்சிகள் குறைவாயினும் நிறைவு செய்திருப்பார். இத்திரைப்படம் நூறு நாட்களுக்கும் மேலாக திரையரங்குகளில் ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்றது மட்டுமில்லாமல் சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு மாநில அரசின் விருதையும் வென்றது. பாச பறவைகள் திரைப்படத்தின் நூறாவது நாள் வெற்றியை தொடர்ந்து நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் அத்திரைப்படத்தில் பணியாற்றிய அத்துணை கலைஞர்களுக்கும் விருது வழங்கி கௌரவித்தார் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அந்நிகழ்ச்சியில் திரைப்படத்தின் இயக்குனர் கொச்சின் ஹனீஃபா அவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டிய கருணாநிதி அவர்கள் அகமகிழ்ந்தவராய், சென்னையில் தங்களுக்கு எங்கே வீட்டுமனை வேண்டும் என கூறுங்கள், கண்டிப்பாக வாங்கி தருகிறேன் என தனது உளமார்ந்த ஆசையை வெளிப்படுத்த, தங்கள் நிறுவனம் வழங்கிய இயக்குனருக்கான ஊதியமே தனக்கு போதுமானது என ஹனீஃபா கூற, திரைப்படத்தின் தலைப்பைப் போல பாச பறவைகளின் சங்கமமாக இந்நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. இளையராஜா கங்கை அமரன் பாடலிசை கூட்டணியில் கே ஜே யேசுதாஸ், சித்ரா பின்னணியில் ஒலித்த தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே என்ற பாடலை திரை இசை ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். பாச பறவைகள் திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் பூம்புகார் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கலைஞர் மு கருணாநிதியின் கதை வசனத்தில் Sivakumar, ராதிகா நடிப்பில் வெளியான பாடாத தேனீக்கள் என்ற திரைப்படத்தில் கொலையாளி கதாபாத்திரத்தை ஏற்று படத்தை இயக்கியிருப்பார் ஹனீஃபா அவர்கள். இதன் பின்பு பகலில் பௌர்ணமி, பிள்ளை பாசம், வாசலிலே ஒரு வெண்ணிலா, கடலோர காதல் உள்ளிட்ட ஆறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தமிழில் இயக்கிய கொச்சின் ஹனீஃபா அவர்கள் ஏழுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களையும் இயக்கிய பெருமைக்குரியவரும் ஆவார்.
கல்லுப்பட்டி ரங்கனாக மம்முட்டியுடன் மௌனம் சம்மதம், பிரசாந்தின் தந்தை மலையப்பனாக வைகாசி பொறந்தாச்சு உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி வந்தவரை ரசிகர்கள் நன்கு அறியும் வண்ணமாம் மனதில் நிறுத்திய திரைப்படம்தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் Vaaname Ellai என்ற திரைப்படமாகும். தற்கொலைகளுக்கு எதிராக K.Balachander எடுத்த இத்திரைப்படத்தில் கௌதமாக தோன்றிய பிருத்திவிராஜின் தந்தை எம் ஆர் டியாக தோன்றிய ஹனீஃபா அவர்கள் காதலுக்கு எதிர்ப்பை காட்டும் அதிரடியாக மகன் காதலிக்கும் பெண்ணின் தாயாரையே திருமணம் செய்து காதலியை தனது மகனுக்கு சகோதரி உறவாக்கும் யாரும் எண்ணி பார்க்காத கொடுமையை புரியும் கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போயிருப்பார். இந்த மாறுபட்ட வில்லத்தனம் போதாது என்று மகாநதி என்ற துயர்மிகு திரைப்படத்தில் கிருஷ்ணசாமி எனும் Kamalhasan உக்கு வியாபார ஆசையை தூண்டிவிடும் தனுஷ் என்ற ஏமாற்று பேர்வழி கதாபாத்திரத்தை ஏற்று கதறவிட்டவர் இன்னும் ஒருபடி மேலும் பெரும் குற்றமாக தொழிலதிபர் வெங்கடாச்சலமாக நடித்த Mohan நடராஜனுக்கு உறுதுணையாக செய்யும் கொடுமையான செயல்கள் உச்சபட்ச கொடூரமாகும். இதனையடுத்து பிரபுவுடன் சிறைச்சாலை, அருண் Vijay உடன் துள்ளி திரிந்த காலம், பார்த்திபனுடன் காக்கை சிறகினிலே, பதினான்கு இயக்குநர்கள் ஒன்றாக இயக்கிய சுயம்வரம், Ajith துடன் முகவரி, அட்டகாசம், கிரீடம், Vijay உடன் யூத், சத்யராஜுடன் மாறன், ஷாமுடன் லேசா லேசா, மாதவனுடன் பார்த்தாலே பரவசம், Vikram உடன் அந்நியன், ரவி Mohan உடன் உனக்கும் எனக்கும் என தொடர் திரைப்படங்களில் Villain, எதிர்ப்பை கண்டதும் அடங்கி போகும் காமெடி வில்லன் என தனது தேர்ந்த நடிப்பால் முத்திரை பதித்து வந்தார் கொச்சின் ஹனீஃபா அவர்கள். காதலா காதலா என்ற திரைப்படத்தில் மோசடி சாமியார் விகடானந்தா என்ற கதாபாத்திரத்தை ஏற்ற ஹனீஃபா அவர்கள் வாயிலிருந்து லிங்கத்தை வரவழைப்பதும், முடக்கு வாதத்தால் பாதிக்கப்பட்டவராக நடித்த Kamalhasan ஐ அதிலிருந்து மீட்பதும் என நடித்தவர் முதல்வனில் ரகுவரனின் உதவியாளர் சின்னசாமியாக தந்திரமான யோசனைகளை கூறி வில்லத்தனத்திற்கு வலு சேர்ப்பார். பட்டியல் என்ற திரைப்படத்தில் ஆர்யா பரத்துடன் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் தோன்றியவர் Ajith தின் சிட்டிசனில் மன்மத குட்டியாக தோன்றி நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார். ரஜினிகாந்தின் சிவாஜி தி பாஸ் என்ற திரைப்படத்தில் தொழிலதிபர் ஆதிசேஷனாக நடித்த சுமனுக்கு ஆதரவு அமைச்சர் குழந்தை வேலுவாக முதலில் பதவி அதிகாரத்தை காட்டி மிரட்டுவதும் பின்னர் அடங்கிவிடும் கதாபாத்திரத்தில் சிரிக்க வைத்திருப்பார். சந்தானத்துடன் அரையன் முன்னூற்று ஐந்தில் கடவுள், வினய் ராயுடன் ஜெயம் கொண்டான், Vijay உடன் வேட்டைக்காரனில் காம்ப்ளெக்ஸ் அதிபராக என இவர் இல்லாத திரைப்படங்களே இல்லை எனும் அளவுக்கு ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முத்திரை பதித்து வந்தார் கொச்சின் ஹனீஃபா அவர்கள்.
மலையாளம், தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் வெளியான நியூ டெல்லி என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும், இரண்டாயிரத்து பத்தில் புலி மற்றும் தகிட தகிட என்ற திரைப்படங்களின் வாயிலாக தெலுங்கு திரை உலகிலும் கால் பதித்து அம்மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தார் ஹனீஃபா எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. இயக்குனர், நடிகர் என்பதையும் தாண்டி அவள் ஒரு தேவாலயம், அடிமச்சங்கலா, தீரா, ஆரம்பம், இனக்கிளி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மலையாள திரைப்படங்களின் கதை ஆசிரியராகவும் விளங்கினார் ஹனீஃபா அவர்கள். இரண்டாயிரத்து ஒன்றில் வெளியான சூத்திரதாரன் என்ற மலையாள திரைப்படத்திற்காக கேரள மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருதையும் வென்றுள்ளார் ஹனீஃபா அவர்கள். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே உடையவரான கொச்சின் ஹனீஃபா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஃபாசிலா என்பவரை மணம் புரிந்து கொண்டார். பல வருடங்கள் குழந்தைகள் இல்லாத மன வருத்தத்தில் பயணித்த கொச்சின் ஹனீஃபா மற்றும் ஃபாசிலா தம்பதியரின் புத்திர வேதனையை போக்கும் வண்ணமாக சாஃபா மற்றும் மார்வா எனும் இரட்டை மகள்கள் பிறந்தனர். இதன் பின்னர் மகிழ்ச்சி கடலில் திளைத்தவராக சந்தோஷத்தின் உச்சத்தில் பயணித்த ஹனீஃபா அவர்களின் வாழ்வு காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும். இதனைத் தொடர்ந்து தொடர் உடல்நலக் குறைவால் ஆட்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஹனீஃபா அவர்களுக்கு எடுக்கப்பட்ட பரிசோதனையின் முடிவாக Liver Sirosis எனும் கடுமையான கல்லீரல் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் துயர் செய்தி எந்த பழக்கத்திற்கும் அடிமையாகாத ஹனீஃபா அவர்களை எட்டியதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். இந்நோயின் பாதிப்பானது ஹனீஃபாவின் மனதை மட்டுமின்றி உடலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருக்குலைத்து போட்டதுதான் காலத்தின் கொடூரமாகும். இவ்வேதனை மிக்க நிலையினை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் மரணம் தன்னை கூடிய விரைவில் தழுவப் போகிறது என்ற மனநிலையில் தன்னுடைய இரு பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு ஓய்வு உளைச்சலின்றி ஓடி ஓடி சம்பாதிக்க ஆரம்பித்தார் ஹனீஃபா அவர்கள். இதன் பேரில் மலையாளம், தமிழ் என பன்மொழி திரைப்படங்களில் நடித்து வந்த கொச்சின் ஹனீஃபா அவர்கள் நோயின் தாக்கம் அதிகமாகிய நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் மரணத்துடன் போராட முடியாதவராக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியன்று இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். ஹனீஃபாவின் மரணத்திற்கு பிறகுதான் கற்றது களவு, அம்பா சமுத்திரம் அம்பானி, மதராசப்பட்டினம், எந்திரன், தொட்டுப்பார் உள்ளிட்ட திரைப்படங்கள் வெளியாகின. இத்திரைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் கொச்சின் ஹனீஃபா அவர்களின் உடல் உருக்குலைந்து காணப்பட்டதைக் கண்டு கடும் வருத்தமடைந்த சோக நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. ஹனீஃபாவின் மகள்களான சாஃபா மற்றும் மார்வா எனும் இரட்டை பெண் குழந்தைகள் தந்தையாரின் துரதிருஷ்ட மரணத்தால் அவருடைய பாச அரவணைப்பின்றி வளர்ந்தாலும் தாயார் ஃபாசிலா அவர்களின் பெரும் அரவணைப்பில் நன்கு வளர்ந்து கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர்வான நிலையில் உள்ளனர்.
இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் கதையாசிரியர் மற்றும் இயக்குனர் என்ற கலை திறத்தாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா பேரிடம் பிடித்த கொச்சின் ஹனீஃபா அவர்கள் உடலால் மறைந்தாலும் அவருடைய கலை படைப்புகள் மூலமாக மறையாது என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற திரை உலக பன்முக கலைஞர்களான மிமிக்ரி எனும் பலகுரல் சக்கரவர்த்தியும் எம் எஸ் விஸ்வநாதன் இசைக்குழுவில் உருவான எண்ணற்ற பாடல்களுக்கு சிறப்பு குரல் தந்த கலைஞரும் காமெடி மற்றும் குணச்சித்திர நாயகரும் இறுதி காலங்களில் அங்கீகாரமின்றி மனத்துயருடன் மறைந்து போன சதன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பட்டதாரி கலைஞரும் வில்லன் மற்றும் நகைச்சுவை திறத்தால் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் சனியன் சகட பிச்சை பெருமாள் கதாபாத்திரங்களை ஏற்று இன்றைய தலைமுறையினர் மத்தியில் நிலை பெற்றவரும் பாச மகனின் மரணத்தால் மனதால் வேதனையுற்று உடலால் உருக்குலைந்து மறைந்து போன கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பாக்கியராஜின் முதல் கலை உலக ஹீரோவும் அறுவடை நாள், சின்ன பசங்க நாங்க உள்ளிட்ட திரைப்புகழ் மிரட்டல் நாயகரும் இயக்குனர் கதையாசிரியர் எனும் பன்முக சிறப்புகளை தன்னுள் கொண்டவரும் யாரும் எதிர்பாராத வண்ணமாக மறைந்து போனவருமான ஆர் பி விஸ்வம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற பன்முக நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.